மாங்காய் சாதம் பண்ணலாம். கடாய் வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு 1 ஸ்பூன், உளுத்தம் பருப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு பொரிஞ்சிடுச்சு. இப்போ கடலைப்பருப்பு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஒரு கை இதையும் போட்டு நல்லா வருங்க. 3 காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன். சிம்மில் வச்சுட்டு துருவி வச்சுருக்க மாங்காய் இதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது அப்போ டேஸ்ட் பார்த்துட்டு அப்போ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறிட்டு சாதத்தை ஆட் பண்ணிடலாம். மாங்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஆல்ரெடி சாதம் வடித்து ஆற வச்சுருக்கேன். இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம். அதுவும் நான் நல்லா சாதம் போட்டு உப்பெல்லாம் டேஸ்ட் பார்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். சூடான மாங்காய் சாதம். இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, சூப்பராக இருக்கும் கொடுக்கறதுக்கு.
லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி சூப்பரான மாங்காய் சாதம், முட்டை ஆம்லேட், கருணக்கிழங்கு வறுவல், ஸ்நாக்ஸுக்கு சுண்டல்.